இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரை, கிட்டத்தட்ட நாலே கால் மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமா இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட நாலரை மாதம். பதினோராம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்கள்ல மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய கா ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது எண்பது சதவீதம் நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு எட்டாம் பாவகத்தையோ பன்னிரெண்டாம் பாவகத்தையோ கேது பன்னெண்டாம் பாவமோ ஆறாம் பாவம் கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்கரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள் உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு எட்டே முக்காலுக்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா எட்டே முக்காலுக்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக எட்டு நாற்பத்தி நாலுக்கு பிறக்கலாம், இல்லை எட்டு நாற்பத்தி மூணுக்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்கர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு நட கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள் அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற மூணு விஷயத்தையுமே பார்க்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்ங்கிறது பேசிக்கலாக தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், முயற்சி ஸ்தானம், ரெண்டாவது கிரியேட்டிவிட்டிக்கான ஸ்தானம், வாழ்க்கை துணையோடைய இறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் இரண்டாம் ஸ்தானம் தான். அப்படி பார்க்கும் பொழுது சனி வக்ரம் பெறும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். வராத பணம் வரும். யாரெல்லாம் சிறு குறு விவசாயிகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். யாரெல்லாம் ஒரு பொருளை கொடுத்து வியாபாரம் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் அந்த பொருள் மூலியமாக அவர் கொடுக்கக்கூடிய பாக்கி பாக்கிகள் மூலியமாக வசூலாகும்.
வரவேண்டிய பணம் வந்தால் தான் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் போக முடியும். வரவேண்டிய பணம் வந்தால் தான் வியாபாரம் அபிவிருத்தி அடையும். அது உங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம எது பேசினாலும் குத்தம், எது பேசினாலும் தப்புன்னு போகக்கூடிய நிலைமைகள் அது எல்லாமே இப்போ மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. நீங்கள் பேசினா போகிறோம், நீங்கள் அந்த கருத்தை சொன்னால் போகிறோம், உங்கள் அட்வைஸ் அப்படியே பயங்கரமாக வேலை செய்யும். நிறைய பேர் தங்க நகை வாங்குவீங்க, நிறைய பேர் second hand gold, jewellery, silver இதெல்லாம் வாங்குவீங்க. புது முதலீடுகள் போடுவீங்க. உங்களுடைய லைஃப்பில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நீங்களாக உருவாக்கினால்தான் மாற்றம். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நடிகர் அஜித்குமார் மாதிரி நீங்களாம் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நீங்களே உழைச்சி மேலே வரக்கூடிய லக்னங்களில் ராசிகளில் மகரம் மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வருவீங்க. அந்த முயற்சிலாம் அசாதாரணமானது, அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. அதே மாதிரி மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஒரு சனி வக்கரம் பெறுகிறதுனா பொதுவாகவே குடும்பத்தில் கூடிய சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். குடும்பத்தில் வர வேண்டிய பாக்கிகள்லாம் வசூலாகும். நல்ல ஒரு பண வரவு திருப்தியை கொடுக்கும். ரெண்டாவது, வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். தாயார் மூலியமா பெரிய ஒரு பணம் வரும். பொறுப்பு அதிகரிக்கும். பேச்சில் கௌரவத்தன்மை தெரியும். தேவையில்லாத வார்த்தைகள், கீழ்த்தரமான வார்த்தைகள் அதெல்லாம் பேச மாட்டீங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல்லு வலி, இகிறு வலி, கண்ணில் பாதிப்பு, மூக்கில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளில் நீங்கள் மாற்றிட்டு இருந்தீங்களா அதுலேருந்து விடுபடுவீங்க. ஆனால் லைஃப்பில் இந்த காலகட்டங்களில் மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு நீங்கள் நடக்கும் பொழுது அருமையான பண வரவு வரும், திருப்தியை கொடுக்கும். இந்த ஐயோ பாவம்னு பார்க்கவே பார்க்காதீங்க. தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுங்க, உங்களுக்கு என்ன வரணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கிறது தான் கரெக்ட். ரொம்ப முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும் பொழுது ஒன்றுக்கு ரெண்டு தடவை உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப ஜோராக இருக்கும். பெரிய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. உலோகங்களை வைத்து செய்யக்கூடிய தொழில், அதாவது தங்க வியாபாரிகள், வைர வியாபாரிகள், பாத்திர கடை வச்சுருக்கிறவங்க, காய்கறி கடை வச்சுருக்கிறவங்க, ஃப்ரூட் ஷாப் வச்சுருக்கவங்க, ஜூஸ் கடை வச்சுருக்கிறவங்க, நிறைய பேர் வந்து சாயந்தர நேரம் டிஃபன் சென்டர் மாதிரிலாம் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா ஓடும், நல்ல வியாபாரங்களும் அபிவிருத்தி அடையும். அதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறது. தேவையான பண வரவுகள் திருப்தியாக இருந்தா போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கல்ல. ஸோ மகர லக்னத்தில் அது மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் மட்டும் சற்று கவனமாக இருந்தால் போதும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ், பெரிய அளவுக்கு மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியாக இருக்கப்படுது இந்த சனி வக்ர பயிற்சி. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது பெரிய ஏற்றம் கொடுக்காது, ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கிறது. நூற்றுக்கு எண்பத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்கிறது. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துவது மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste the Milky Mist ice Cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.